உடலில் மிக முக்கியமான உறுப்புகளில் இதயம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதய நரம்புகளில் படிந்திருக்கும் எல் டி எல் என்னும் கெட்ட கொலஸ்ட்ரால் இதயத்தை நேரடியாக பாதிக்கிறது. இதன் காரணமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் கணிசமாக அதிகரிக்கிறது. உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து கொழுப்பை எரிக்கும் ஆற்றல் கொண்ட சில பழங்களை பற்றி நாம் இங்கு இன்று பார்ப்போம். நன்றாக பழுத்த பப்பாளி சுவையானது மட்டுமல்ல, ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடியது. வைட்டமின் டி மற்றும் நார்ச்சத்து அதிகமுள்ள பப்பாளில் கொலஸ்ட்ராலை எரித்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் அருமருந்தாக உள்ளது. பப்பாளியில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை கூர்மைப்படுத்துகிறது. வாழைப்பழத்தில் ஏராளமான நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் உள்ளது. இதய துடிப்பை சீராக்கும் திறன் பெற்ற இதனை உட்கொள்வது உடல் நலத்துக்கு சிறந்தது. ஏழைகளுக்கான சிறந்த பழமான வாழைப்பழம் கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும். வாழைப்பழத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ளதால் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த தினமும் ஆப்பிள்களை சாப்பிடுவது பலன் தரும். ஆப்பிள் சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் கட்டுக்குள் இருப்பதோடு மட்டுமின்றி குடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஆப்பிள் சாப்பிடுவதால் இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்கவும் முடியும். எலுமிச்சையில் வைட்டமின் சி மட்டுமல்லாது இயற்கையாகவே அதிக கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் வைட்டமின் டியும் நல்ல அளவில் உள்ளது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இப்பழத்தை எடுத்துக்கொள்வதை வழக்கமாக கொண்டால் நோய் எதிர்ப்பு சக்தியும் சிறப்பாக இருக்கும். நரம்புகளில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கும் ஆற்றல் ஸ்ட்ராபெர்ரி பழத்துக்கு உண்டு. ஸ்ட்ராபெர்ரியில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. எனவே மலச்சிக்கலும் நீங்கும், குடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். வெண்ணெய் பழமென அழைக்கப்படும் அவகேடோவில் ஒலிக் அமிலம் நிறைந்துள்ளது. இது நரம்புகளில் படிந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை அகற்ற உதவுகிறது. அவகேடோ சாப்பிடுவதால் இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதனை சாலட் வடிவில் சாப்பிடலாம், சாண்ட்விச்சில் பயன்படுத்தலாம். கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த மேலே குறிப்பிட்டுள்ள பழங்களை சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் சீரான உணவு முறையையும் உடற்பயிற்சிகளையும் பின்பற்ற வேண்டும். இது போன்ற சிறப்பான தகவல்கள் அடிக்கடி உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ்.